வழிகாட்டவும் வேண்டும் என்கிற நெருக்கடிக்கு இந்த இயக்கம் ஆளானது. அப்போதும் நான் அரசு ஊழியர்தான். அப்போதுதான் என்னுடைய தமக்கை அக்கா பானுமதி அவர்கள் வாழ்ந்த ஊர் திருமாந்துறையிலே கூடி முதன் முதலாக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் குறித்து ஒரு கலந்தாய்வு செய்தோம். பிறகு விரிவாக பேசுவோம் என்று பெரம்பலூரிலே கூடி கலந்தாய்வு செய்தோம். அதிலும் ஒரு தீர்வு எட்டாத நிலையிலே மாநில செயற்குழுவை கூட்டுவோம் என்று விழுப்புரத்திலே செயற்குழுவை கூட்டினோம். அந்த விழுப்புரம் மாநில செயற்குழு கூட்டத்தில்தான் கொண்ட கொள்கையில் உறுதியாய் இருப்போம், தேவையெனில் கொள்கை சிதையாமல் உத்தியை மாற்றுவோம் என்று முழக்கம் எழுதி தேர்தல் அரசியலில் நிற்பது என்ற முடிவுக்கு வந்தோம். இது விழுப்புரம் நகரத்திலே நடைபெற்ற மாநில செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவு. ஒரு சமூக இயக்கமாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் ஒரு அரசியல் களத்தை நோக்கி நகருகிற அரசியல் இயக்கமாக பரிணாமம் பெறுகிற முனைப்பில் ஈடுபட்டது. இது 1998, 97, 98, 96லேயே உள்ளாட்சி தேர்தல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துவிட்டது. 96 விழுப்புரத்திலே மாநில செயற்குழு கூடியது. 97 மேலவளவு படுகொலை நடந்தது. அதன் பிறகு அப்போதும் நான் அரசு ஊழியர், என்னுடைய தலைமையிலே சென்னையில் பேரணி நடந்தது. அந்த பேரணி தொடர்பான செய்திகள் அப்போது சென்னையிலிருந்து வெளிவந்த அத்தனை பத்திரிகைகளிலும் தலைப்புச் செய்தியாக மாறியது. சென்னை பேரணியில் வன்முறை, கல்வீச்சு, நூற்றுக்கணக்கானவர்கள் மீது காவல்துறை வழக்கு, திருமாவளவனை தேடுகிறது போலீஸ் என்றெல்லாம். இப்படி பேசினால் மணிக்கணக்கிலே நான் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும், நேரமில்லை. தோழர்களே, 97 மேலவளவு படுகொலைக்கு பிறகு நாம் அடுத்தடுத்து பல பேரணிகளை நடத்தி, மதுரையிலே ஒரு பேரணி நடத்தி அதிலே வன்முறை வெடித்து அதிலே ஏராளமான தோழர்கள் தாக்குதலுக்குள்ளாகி நானும் காவல்துறையின் தடியடிக்கு ஆளாகி அப்படியெல்லாம் கடந்து வந்து 98 அப்போது திமுக ஆட்சி, பாமக திமுகவோடு இருந்த நேரம், பாமக விடுதலை சிறுத்தைகளை பற்றி எடுத்த எடுப்பிலேயே அவதூறு பரப்பியது. நாங்கள் அடியெடுத்து வைத்த தேர்தல் அரசிலே அடியெடுத்து வைப்பதற்கான கலந்தாய்வு நிலையிலே இருந்த காலம் அது. தேர்தல் அரசியலுக்கு வரவில்லை.
98, 99 அந்த காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளில் முன்னணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார்கள். அதை எதிர்கொள்ளும் வகையில்தான் மறுபடியும் நாம் கலந்தாய்வு செய்து தேர்தல் அரசியலில் பங்கேற்பது என்ற முடிவை நாம் எடுத்தோம். சிதம்பரம் தொகுதியில் ஒரே ஒரு தொகுதியில் ஒரே ஒரு வேட்பாளரை நிறுத்துவோம் என்று முடிவு செய்தோம். அந்த முடிவை அதிகாரபூர்வமாக அறிவிப்பதற்கு முன்னதாக மூப்பனார் தலைமையிலான மூன்றாவது அணியில் விடுதலை சிறுத்தைகளை ஏன் இணைக்கக்கூடாது என்ற கேள்வி எழுந்து நம்மை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதிலே நான் உடன்படவில்லை. அப்போதும் நான் அரசு ஊழியர். பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவுக்கு வந்தோம். 5 தொகுதிகளை நமக்காக மூப்பனார் வழங்கினார். அரசியலை பற்றி ஏதும் தெரியாததால் தந்த தொகுதிகளையே நான் 2 தொகுதிகளை 3 தொகுதிகளை திருப்பி கொடுத்து விட்டேன். 5 தொகுதியை தந்தார். அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று என்னால் உணர முடியாத காலம். அந்த 5 தொகுதிகளில் 3 தொகுதிகளை திருப்பி தந்துவிட்டு 2 தொகுதிகளில் மட்டும் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்று சிதம்பரம், பெரம்பலூர் ஆகிய 2 தொகுதிகளில் 1999 நாம் போட்டியிட்டோம். சிதம்பரம் தொகுதியை பெற்ற பிறகும் நான் அரசு ஊழியர். எனக்கு தேர்தலில் நிற்க ஆசை இல்லை, எனக்கு உடன்பாடு இல்லை. நான் மாறி மாறி இந்த வேட்பாளர் அந்த வேட்பாளர் என்று மூப்பனாரிடத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தேன். சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அவர் உடன்படவில்லை. கடைசியாக சொன்னார், நீங்கள் நிற்பதாக இருந்தால் தேர்தலில் சிதம்பரத்தில் நீங்கள் நிற்பதாக இருந்தால் உங்களுக்கு தருகிறோம், இல்லை என்றால் நான் ஐயா இளைய பெருமாளுக்கு தந்து விடுவோம் என்று சொன்னார். உடனே அதற்கு நான் ஒப்புக்கொண்டேன். இளைய பெருமாள் ஐயாவுக்கு தாங்க, எங்களுக்கு வேறு ஏதாவது தொகுதி தாங்க, நான் வேறு யாராவது நிப்பாட்டுறேன். அப்போது நம்ம தோழர்கள், முன்னணி தோழர்கள், இல்லை இல்லை எங்களுக்கு சிதம்பரம் வேணும், அவர் நிற்பார், நாங்கள் அவரை நிற்க வைக்கிறோம்னு சொல்லிட்டு மூப்பனார்கிட்ட உறுதி கொடுத்து, அப்புறம் மூப்பனார் கூப்பிட்டு என்னை கேட்டார் என்ன விஷயம்னு. நான் சொன்னேன், நான் வந்து ஒரு அப்போ தான் அவர்கிட்ட முழுமையாக அதெல்லாம் சொல்கிறேன். நான் ஒரு அரசு ஊழியர், உடனே நான் ரிசைன் பண்ணிட்டு வர முடியாது, எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை, நான் வேறு யாரையாவது நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி விரிவாக விளக்கம் கொடுத்தேன். அவர் ஒத்துக்கலை. ரிசைன் பண்ணுங்கன்னு என்னை கட்டாயப்படுத்தினார். மூணாவது அணி ஜெயிக்க வாய்ப்பில்லை, நான் ஒரு எளிய குடும்பத்தில் இருந்து வந்தவன், அந்த வேலை என்பது முக்கியமானது, அந்த வேலையில் கிடைக்கிற சம்பாத்தியத்தை வைத்து தான் கட்சி பணி, ஊர் ஊராக சுற்றுகிற வேலை, துண்டறிக்கைகளுக்கு சுவரொட்டிகளுக்கு கட்டணம் செலுத்துவது என்ற அந்த சம்பளத்தை வைத்து தான் முழுக்க முழுக்க அது ஒன்று தான், வேறு யாரிடமும் நமக்கு அப்போதெல்லாம் தொடர்பே கிடையாது.
அவர் துணிந்து ராஜினாமா செய்யுங்கள் என்று சொன்னார். போய் நான் கொடுத்தேன். எங்கள் டைரக்டர் சொன்னார், உங்கள் மேலே என்கொயரி இருக்குது, ஏற்கனவே சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்குறோம், என்கொயரி இருக்குது, அப்படிலாம் ரிலீவ் பண்ண முடியாதுன்ட்டார். நல்லா நான் மூப்பனார் கோபம் வந்து உடனே Thirumavalavan election நிற்கிறேன்னு நினைக்கிறேன், முதல்ல அவர் ரிலீவ் பண்ணுங்கள், அந்த டைரக்டர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அடுத்த செகண்ட் அங்கே ஃபோன் போய் அவருக்கு டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. அவர் வந்தார்னா ரிசைனேஷனை ஏற்றுக்கிட்டு ரிலீவ் பண்ணி விடுங்க. உடனே மூப்பனார் சொன்னார், நீங்கள் போங்க. போனால் அங்கே போனோடனே டைரக்டர் வந்து வருத்தப்பட்ட, என்னையா சொன்னால் அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ப்ரெஷர்லாம் கொடுத்த நீ, நான் என்ன சொன்னேன், ஏன் இப்படி மாட்டி விட்டுட்டீர் அப்படின்னாரு. நான் ஒன்றும் சொல்லுங்க ஐயா அப்படி. அப்புறம் ரிசைனேஷன் 1999 ஆகஸ்ட் 17 என்னுடைய பிறந்த நாளின் போது, அப்போல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுற வழக்கம் கிடையாது. 17 ஆகஸ்ட் 1997 ரிசைன் பண்ணேன். 99 தோழர்களே. அப்புறம் வேட்பாளராக போனேன். விருப்பம் இல்லாமல் வேட்பாளராக நின்றேன். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருந்தது. தேர்தல் வேலை எப்படி செய்வதென்று தெரியாது. கையெடுத்து கும்பிடுங்கன்னு சொன்னாங்க, கும்பிட்டோம், அவ்வளோதான் தெரியும். 10-15 நாள் அவங்க சின்னம் சைக்கிள் சின்னம். தமிழக அரசியல் வரலாற்றில் அப்படி ஒரு எழுச்சி வேறு எந்த தொகுதியிலும் இருந்திருக்காது தோழர்களே. அப்படி ஒரு எழுச்சி. எல்லா வேட்பாளர்களும் 10 மணிக்குள்ள பிரச்சாரத்தை முடிப்பாங்க. நான் மட்டும் விடிய காலை 3 மணிக்கு 4 மணிக்கு தான் பிரச்சாரமே முடியும். அப்புறம் போய் அப்படியே பேண்ட்டோட ஷூவோட படுத்து எழுந்திரிச்சு காலையில் தட்டி எழுப்புவாங்க 7 மணிக்கெலாம். 3 மணிக்கு படுத்து 7 மணிக்கு எழுந்து அப்புறம் ஓடணும். விடிய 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 மக்கள் ஒவ்வொரு ஊரிலும் காத்திருந்தார்கள். அவரவராக செலவு செய்து ஆங்காங்கே சைக்கிளை தூக்கி தெரு தெருவாக கட்டி வைத்தார்கள். என் வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாது. மூப்பனாரை வைத்து கடைசியாக ஒரு தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் சிதம்பரத்திலே நடந்தது. வரலாறு காணாத ஒரு எழுச்சி. மூப்பனார் அந்த மேடையிலேயே சொன்னார், 30 ஆண்டுகளுக்கு பின்னால் இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்க்கிறேன். எம்ஜிஆர் இங்கே வந்தபோது 30 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதன் பிறகு நான் முதன் முதலில் இவ்வளவு பெரிய எழுச்சியை நான் இப்போதுதான் பார்க்கிறேன் என்று மேடையிலேயே பேசினார்.
கூட்டம் முடித்த பிறகு அந்த ஏரியாவிலேருந்து ஒருத்தர் வந்து மூப்பனார்ட்ட சொன்னார், ஐயா எம்ஜிஆர் வந்தப்போ தாங்க ஐயா இவ்வளோ பெரிய மாஸ் இருந்துச்சு, அது 30-35 வருஷத்துக்கு முன்னால் ஆருத்ரா தரிசனத்துக்கு வர்ற மாதிரி வந்திருக்கிறாங்க, எந்த தெருவை பார்த்தாலும் இவங்க கூட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். இரத்த வாடை இன்னும் அடித்து கொண்டே இருக்கிறது. திருமாவளவனுக்காக ஓட்டு போட்டார்கள் என்பதுதான். அவ்வளவு பெரிய வன்முறையை தாண்டி அவர்கள் கள்ள ஓட்டு போட்ட நிலையிலும் கூட வாக்குகளை பூத்தை கேப்சர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வன்முறை இல்லாமல் முன்பு நடந்தது. இந்த சரியா போ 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 ஓட்டெலாம் போட்டாச்சு போ முடிஞ்சு, உள்ளே வராத, ஓட்டு போட முடியாது, ஓட்டு போட்டு பழக்கம் இல்லை பல கிராமங்களில். வன்முறை செய்து வாக்குச்சாவடிகளை கைப்பற்றி அவர்களே வாக்குகளை குத்தி கொண்ட நிலையில் அவற்றையெல்லாம் தாண்டி நாம் பெற்ற வாக்குகள் 2,25,000 வாக்குகள். இவ்வளவு வாக்குகளை வேறு எவனாவது பெற்றிருந்தால் அன்றைக்கே தோளில் தூக்கி வைத்து கொண்டாடி இருக்கும் இந்த தமிழ் சமூகம். யார் இந்த இளைஞன் என்று ஊடகங்கள் முதன்மைத்துவம் கொடுத்து விவாதித்திருப்பார்கள், எழுதியிருப்பார்கள். ஆனால் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவன் திருமாவளவன் என்பதனால் அதை கண்டும் காணாமல் போனார்கள். அதை பற்றி பேசவோ விவாதிக்கவோ அதை பற்றி எழுதவோ யார் எப்படி 2.25 லட்சம் மூன்றாவது அணியிலே மூப்பனார் அணியிலே ப. சிதம்பரம் உட்பட அத்தனை பேருமே 1 லட்சத்திற்கும் கீழ்தான். எல்லா வேட்பாளர்கள் 40 வேட்பாளர்கள் பாண்டிச்சேரி உட்பட 90,000 வாக்குகள் தான் அன்றைக்கு பி. சிதம்பரம் அவர்கள் பெற்ற வாக்குகள். புதுவை கண்ணன் 20,000 வாக்குகள் தான். போட்டியிட்ட அத்தனை வேட்பாளர்களும் 10,000 20,000-த்திலிருந்து 90,000-த்திற்குள் தான். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும்தான் 2,25,000 வாக்குகளை நாம் பெற்றோம். வன்முறை நடக்காமல் இருந்திருந்தால், கள்ள ஓட்டு போடாமல் இருந்திருந்தால், மக்களை அச்சுறுத்தாமல் இருந்திருந்தால் அந்த வாக்குகள் இன்னும் 50,000 கூடியிருக்கலாம். 2.75 லட்சமோ 3 லட்சமோ நாம் பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு களத்தை நாம் சந்தித்தோம். அதன் பிறகு 2001 திமுக கூட்டணியிலே இடம்பெறக்கூடிய வாய்ப்பு அமைந்தது. தனி சின்னத்திலே போட்டியிடக்கூடிய எண்ணம் அப்போதே எனக்கு உதித்தது என்றாலும் மிக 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 தொடக்க நிலை என்கிற நிலையிலே அந்த கருத்தை கூட பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழல், மிக குறைவான இடைவெளி, 15 நாள் இடைவெளிதான் உதயசூரியன் சின்னத்திலே நாம் நின்றோம்.
8 தொகுதிகள் தமிழ்நாட்டிலும் 2 தொகுதிகள் பாண்டிச்சேரியிலும் என்று நாம் போட்டியிட்ட நிலையிலே அன்றைய மங்களூர் இன்றைய திட்டக்குடி தொகுதியிலே நான் மட்டுமே 2000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற முடிந்தது. அதில் கண்ட அனுபவம் கசப்பான அனுபவங்கள். உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்டும் கூட அந்த சின்னத்தை வரைவதற்கு அவர்களுக்கு கைகூசியது. அந்த சின்னத்திலே ஓட்டு போட அவர்களுக்கு மனம் இல்லை. எந்த திசைக்கு திரும்பினாலும் அந்த சின்னம் இல்லை, காணவில்லை. தேர்தலுக்கு நாலே 4 நாள். அதன் பிறகு நாங்கள் மதுரையிலிருந்து தோழர்களை அழைத்து வந்து அவசரம் அவசரமாக ஓட்டு போடுகிறார்கள், ஜெயிக்கிறோம் தோக்கிறோம் பிரச்சனை இல்லை, முடிந்த இடங்களிலெல்லாம் எழுதுங்கள் என்று எழுத வைத்தோம். தேர்தல் முடிவு வந்தது. நான் வாக்கு எண்ணிக்கைக்கு போகவில்லை. 99லையும் போகல, 2001லையும் போகல. அதுக்கு பிறகு நடந்த 2016 வரையிலும் நான் வாக்கு எண்ணிக்கைக்கு போனது கிடையாது. ஜெயிச்சா அறிவிப்பாங்க, நாம் என்ன அங்கே போய் பண்ண போகிறோம். 2001 தேர்தலிலே ஒரே ஒரு இடத்தில் நாம் வெற்றி பெற்றோம். உதயசூரியன் சின்னத்திலே வெற்றி பெற்றோம். 2.5 ஆண்டுகளில் அந்த பதவியை நான் ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தேன். அப்போது உடனிருந்த புதிய தமிழகம், மக்கள் தமிழ் தேசம் ஆகிய கட்சிகளை இணைத்து கொண்டு தனியே 2004 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்தோம். 99 2.25 லட்சம் வாக்குகளை பெற்ற நாம் அன்றைக்கு இதெல்லாம் மூப்பனார் வாக்குகள் என்று பத்திரிகைகளில் எழுதினார்கள். 2004 நாம் போட்டியிடுகிற போது மூப்பனார் கிடையாது, நம்மோடு கூட்டணியில் இருந்த புதிய தமிழகத்திற்கு அங்கு ஓட்டு கிடையாது, நம்மோடு கூட்டணியில் இருந்த யாருக்கும் அந்த தொகுதியில் ஓட்டு இல்லை, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ. ஆனால் அந்த தேர்தலில் அதைவிட 30,000 வாக்குகள் கூடுதல் பெற்றோம். 2,55,000 வாக்குகளை பெற்றோம். நான் ஏன் சிதம்பரம் என் தாய்மடி என்று சொல்லுகிறேன் என்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் தோழர்களே. 2.25 லட்சம் வாக்குகள் 2004 2,55,000 வாக்குகள். 2006 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுகவோடு சேர்ந்து போட்டியிடக்கூடிய வாய்ப்பு கிடைத்த நிலையிலே இரட்டை இலை சின்னத்தில் நிற்க வேண்டும் என்று எம். நடராஜன் அவர்களும் சசிகலா அவர்களும் ஏன் ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் கூட ஒரு வேண்டுகோளாக என்னிடத்திலே வைத்தார்கள். நான் சொன்னேன், இல்லை, இனி நாங்கள் தனிச்சின்னத்தில் தான் நிற்போம், தனிச்சின்னத்தில் தான் நிற்போம். நான் உறுதியாக இருந்தேன்.
இப்போ தமிழ்நாட்டில் 9, பாண்டிச்சேரியில் 1. நீங்கள் ரெட்டை இலையில் நின்னீங்கன்னா 9க்கு 9, 100க்கு 100 ஜெயிச்சிட முடியும். அதனால் ரெட்டை இலையில் நில்லுங்க என்று அறிவுறுத்தப்பட்டது. 100க்கு 100 தோல்வி அடைந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் தனி சின்னத்திலே நிற்கிறோம் என்று நான் சிரித்து கொண்டே எம் நடராஜன் அவரிடத்தில், எம்என் என்று அழைப்போம், அவரிடத்தில் அவருடைய வீட்டிலே அமர்ந்து பேசும்போது சொன்னேன். சரி சரி, நீங்கள் உங்கள் இண்டிவிஜுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறீங்க, ஓகே. எப்படியெல்லாம் நாம் சவால்களை எதிர்கொள்ள நேர்ந்தது, நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேர்ந்தது, ஹியூமிலியேஷன், அப்படியே கூனி குறுகி காயங்களை தாங்கிக் கொண்டு களத்தில் முன்னேறி பயணிக்க வேண்டிய ஒரு போராட்டம் அது. இது வேறு யாருக்கும் இந்த அரசியல் களத்தில் நிகழாது. எல்லாரும் கட்சி தொடங்குவாங்க, எல்லாருக்கும் ஒரு சவால் இருக்கும் அரசியல்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் சந்தித்த சவால்கள், திருமாவளவன் சந்தித்த சவால்கள், நெருக்கடிகள், அவமதிப்புகள், காயங்கள், தோழர்களே, 2011 நம்மால் அங்கீகாரம் பெற வேண்டும் என்று 12 இடங்களை கேட்டு 10 இடங்களை பெற்று போட்டியிட்டு அதிலும் முடியாமல் போக, 14இல் 2 தொகுதிகளை எம்பி தொகுதிகளை பெற்று, ஆரம்பத்திலிருந்தே 2 தான், 99. இதை பல பேர் இன்றைக்கு மீம்ஸ் போட்டு கிண்டல் பண்ணுறான். ஒரு கட்சியை தொடங்கி நடத்தணும், தொடர்ந்து சஸ்டைன் பண்ணி பயணிக்கணும், அந்த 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 கட்சியை லைம் லைட்லேயே வச்சுக்கிட்டு களத்தில் பயணிக்கணும். ஒரு கூட்டணியில் இணைவது அப்படிங்கிறது சாதாரணமானது கிடையாது. தனிச்சு நின்று 5% மேலே ஓட்டு காட்டின பிறகுதான் பாமக வந்து அதிமுகவில் சேர முடிஞ்சுது. தனித்து நின்று 7-8% ஓட்டு காட்டின பிறகுதான் மதிமுகவால் அதிமுகவோட கூட்டணியில் சேர முடிஞ்சுது. தனித்து நின்று ஒரே தேர்தலில் 8% ஓட்டு வாங்கினதுனால தான் விஜயகாந்த் அவர்களால் அதிமுகவோட இந்த 3 கட்சிக்குமே முதல்ல கூட்டணியில் இடம் கொடுத்தது அதிமுக தான். அப்புறம் தான் மற்ற திமுகவுக்கு அவங்க ஷிஃப்ட் ஆனாங்க. பாமகவுக்கு முதல்ல கூட்டணியில் இடம் கொடுத்து அவங்க கிட்டத்தட்ட 4-5 முறை தனியாக நின்று முதல் முறை ஒரு இடத்துல ஜெயிச்சு, அடுத்த முறை 4 இடத்துல ஜெயிச்சு, அவங்க இத்தனை சதவீதம் வாக்குன்னு ப்ரூவ் பண்ணி.
அமைந்தது. இது எவருக்கும் அமையாத ஒன்று. இது வந்து நாம போய் கெஞ்சிக்கிட்டு நிற்கிறதுனாலாம் கூட்டணியில் யாரும் இடம் கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஒரு கூட்டணியில் ஒரு கட்சியை சேர்த்துக்கிறோம், ஒரு எம்பி தொகுதினா 6 எம்எல்ஏ தொகுதிகளை கொண்ட ஒரு பெரிய தொகுதி. ஒரு தொகுதி கொடுக்கணும்னாலே சாதாரணமான விஷயம் இல்லை. 6 எம்எல்ஏ, 2 எம்பின்னா 12 எம்எல்ஏ. ஆகவே கூட்டணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றோம், தொடர்ந்து இடம்பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றோம், கணிசமான இடங்களில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை பெற்றோம். இதற்குள்ளே நிறைய நாம் இடர்களை சந்தித்திருக்கிறோம், அதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். எவ்வளவு அவதூறுகள்! எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி இது கட்ட பஞ்சாயத்து கட்சி எடுத்த எடுப்பில் எவனையாவது பிராண்ட் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. நமக்கு சம்பந்தமே இருக்காது. எந்த விவகாரத்திலும் நம்ம தலையிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் நாள்தோறும் இந்த சோசியல் மீடியாவில் இந்த கட்சிக்கு எதிரான அவதூறுகளை பரப்பினார்கள். சும்மா ஒரு நிகழ்ச்சிக்கு டொனேஷன் கேட்க போனால் அதை பிரச்சனையாக்கி அதை பெருசுப்படுத்தி ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு 3 முறை போட்டு பெரிய பெரிய சேட்டலைட் தொலைக்காட்சிகளில் நம்மளை அசிங்கப்படுத்தினார்கள். நமக்கு பின்னால கட்சி தொடங்குறோம், பேரெல்லாம் பெருசு பெருசாக போடுவோம் பத்திரிகைகளில். நாம் எவ்வளவு பெரிய பேரணி நடத்தினா கூட எங்கோ ஒரு மூலையில 8வது பக்கத்தில் 10வது பக்கத்தில் கருப்பு வேலையில போடுவான். கடந்த தேர்தலில் 6 இடங்கள் தான் கிடைத்தது. அது எப்படி 6? அதுக்கு எப்படி திருமாவளவன் ஒத்துக்கிட்டாரு? மொத்தமாக போய் அடமானம் வச்சுட்டாரு. இவன் என்னவோ தினம் வந்து நம்மோட களை வெட்டின மாதிரி கவலைப்படுறான். நம்ம வளர்றதுக்கு ஒரு சின்ன சிறு மணியாங்கலை கூட அவன் எடுத்து போட்டுற மாட்டான். ஒத்த ரூபா நமக்கு ஒரு நன்கொடை கொடுத்து உதவி இருக்க மாட்டான். அவனுக்கு திடீர்னு கரிசனை வந்துருச்சு, திருமாவளவனுக்கு எப்படி 6 கொடுக்கலாம். அவன் நோக்கம் என்னன்னா திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் ஓர் அணியில் இருக்கக்கூடாதுங்கிறது தான். எப்படியாவது திருமாவளவன் புடுங்கிட்டு வெளியே வருவாரா? ஏன்னா அவனுக்கு டார்கெட் dmk, vck இல்லை. கடந்த தேர்தலில் 6 என்று சுருக்கப்பட்ட போதும் நான் உடன்பட்டேன். 6, 4 இடங்களில் பானை சின்னத்திலே வெற்றி பெற முடிந்தது. இது ஒரு வரலாற்று பதிவு. அது கூட ரொம்ப நெருக்கடியான நேரம் தான். ரொம்ப கடுமையா இல்ல நீங்க உதயசூரியன்ல நின்னாதான் 6லயும் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா 6லயும் தோத்துருவீங்க.
தயவுசெய்து நாங்கள் ஒரு கட்சி நடத்துகிறோம், எங்களுக்கும் ஒரு சுதந்திரம் தேவை. வெற்றியை தோல்வி அதை பற்றி இல்லை. நாங்கள் தோத்தா கூட நாங்கள் மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு பாப்புலர் சிம்பலில் நின்று உடனே எம்பி ஆயிடணும் எம்எல்ஏ ஆயிடணும்னு ஆசைப்படலாம் இல்லையா? நான் பதவி விரும்புகிறேன்னா அதுதானே எனக்கு முதல்ல வரணும். ஏங்க எனக்கு ஒரு தொகுதி கொடுங்க போதுங்க, என் கட்சிக்கெல்லாம் அதிகமெல்லாம் வேண்டாம், நான் ஒரு ஆள் நின்னா போதும். நான் ரெண்டாவது தொகுதி வாங்கினா யாருக்கு கொடுக்குறது, எனக்கு பிரச்சனை வரும். 3 தொகுதி வாங்கினாக்கா ஒரு 300 பேர் போட்டி போடுவாங்க, நான் 2 பேருக்கு தான் தர முடியும், எனக்கு அதெல்லாம் சிக்கல் வரும், வேண்டாம். உங்கள் கட்சிக்கு ஒரு சீட்டு தாங்கிற மாதிரி எனக்கு மட்டும் கொடுங்க, நான் வந்து நின்று நான் ஜெயிச்சுட்டு போயிடுறேன், உங்கள் சிம்பல்லே நின்றுறேன், நான் எம்பி பதவி கிடைச்சா போதும், எம்எல்ஏ பதவி கிடைச்சா போதும் அப்படின்னு நான் முடிவு எடுக்கலாம் இல்லையா? நோ. ஒவ்வொரு தேர்தலிலும் எம்பின்னா 2 தொகுதி எங்களுக்கு கொடுக்கணும். நான் 3 கேட்போம், 5 கேட்போம். அதுக்கு உடன்படாமல் நான் கையெழுத்து போட்டு வந்ததில்லை. எனக்கு சில பேர் அட்வைஸ் பண்ண, ஏங்க ஒரு ஆளை நீங்கள் எம்எல்ஏ ஆக்கு நீங்கள் கூட இருந்தாரா முதுகில் குத்திட்டு ஓடிட்டார்ல, எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் கண்டவங்கெல்லாம் வந்து ஆளாக்கி விடுறீங்க, எல்லாத்தையும் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுட்டு நீங்கள் மட்டும் நில்லுங்க, எலெக்ஷனில் உங்களுக்கு ஒரு தகுதி தரன்றாங்க, வாங்கிட்டு எம்பி ஆகிட்டு போய் நான் போட்டியிடணும் அப்படின்னு திட்டக்குடி தொகுதியை நான் ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன். தோழர்களுக்கு இடையில ரொம்ப கடுமையான போட்டி.